டெல்லியில் ரூட்டை மாற்றும் ஸ்டாலின், இந்தியா கூட்டணி தலைவர்கள் அதிர்ச்சி. பின்னணியில் பிரசாந்த் கிஷோரின் வித்தைகளா? தமிழகத்தில் திமுகவின் தயவினால் ஜெயித்துக் கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியினர் மீண்டும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்ற குக்குரல் விடுப்பதை முளையிலேயே கிள்ளி எறிய தயாராகிவிட்டாரா ஸ்டாலின்? kanyakumari யில் மோடியின் தியானத்திற்கு எந்த எதிர்ப்பையும் காட்டாத திமுக பிரதமர் மோடியோடு நட்புக்கரம் நீட்ட தயாராகிவிட்டதோ? தொங்கும் பார்லிமெண்ட் அமைந்தால் மோடிக்கு ஆதரவாக செயல்படவும் ஒரு திட்டத்தோடு தான் ஸ்டாலின் இருக்கிறாரோ? தொடர்ந்து அதிகாரிகள் கூறக்கூடிய தகவல் என்பது மீண்டும் மோடிதான் ஆட்சி என்றும் தொங்கும் பார்லிமெண்ட் தான் வரும் என்றும், இந்தியாவில் எந்த கூட்டணி ஆட்சி அமைந்தாலும் ஸ்டாலின் தயவில்லாமல் அவர்கள் ஆட்சி அமைக்க முடியாது, இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சியாக மீண்டும் திமுக தான் அபரிதமாக உயர்ந்து நிற்கப் போகிறது என்பதனால் மூன்று திட்டங்களோடு அடக்கி வாசிக்கிறாரோ ஸ்டாலின்? ஸ்டாலின் பதுங்கியதின் பின்னணி என்ன? டெல்லியில் என்ன ரூட்டை மாற்றப் போகிறார்? இதனால் அதிர்ச்சியில் இருக்கக்கூடிய காங்கிரசும் மகிழ்ச்சியில் இருக்கக்கூடிய பாஜகவின் செயல் திட்டங்களும் என்னென்ன என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம், பாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
டெல்லியில் ரூட்டை மாற்றும் ஸ்டாலின், அதிர்ச்சியில் காங்கிரஸ், மகிழ்ச்சியில் பாஜக. அப்படி என்ன ஸ்டாலின் செய்து விட்டார் என்று பார்த்தால், இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் நாளையோடு நிறைவடைகிறது. ஏழாம் கட்ட தேர்தல் நாளை ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கடுத்து ஜூன் நான்கு அன்று தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கிறது. தேர்தல் முடிவுகள் யாருக்கு எவ்வளவு சீட் கிடைக்கும், யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும் என்ற பல்வேறு கருத்துக்கள் இப்பொழுதே உலாவர தொடங்கிவிட்டது. அந்த வகையில் இந்தியாவில் மீண்டும் ஒரு தொங்கும் பார்லிமெண்ட் அமையப் போகிறது. இல்லை இல்லை, மோடி தான் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறார் என்ற கருத்துக்கள் கடந்த இரண்டு தினங்களாக மேலோங்கி இருக்கிறது. இது அடிமட்ட மக்களிடம் மட்டுமல்ல, அதிகாரிகள் வட்டத்திலும் இதுவே பரப்பப்படுகிறது. அப்படி என்னதான் நடந்திருக்கிறது? மோடியின் வலையில் ஸ்டாலின் சிக்கிவிட்டாரா? அதனால்தான் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறக்கூடிய இந்தியா கூட்டணியின் முக்கிய ஆலோசனை கூட்டத்திற்கு ஸ்டாலின் வருவதாக கூறிவிட்டு கடைசியில் tr baalu அனுப்புவதாக இன்று முடிவெடுத்துள்ளாரோ என்பது போன்ற பல்வேறு ஐயப்பாடுகள் ஏற்படும் சூழ்நிலைக்கு ஸ்டாலின் ஏற்படுத்திவிட்டார். அப்படி மோடி வலையில் ஸ்டாலின் வீழ்ந்து விட்டார் என்று கூறுவதற்கு நம்பகத்தகுந்த கருத்துக்கள் என்னென்னவெல்லாம் பரவுகிறது என்றால், இன்று kanyakumari விவேகானந்தர் பாறையில் மோடி அவர்கள் தியானம் இருக்கிறார். இது குறித்து கடும் கண்டனத்தையோ அல்லது எந்த விதமான தடையையோ தமிழக அரசும் சரி திமுகவும் சரி எடுத்து வைக்கவில்லை. காங்கிரஸ் தான் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கூறி தேர்தல் கமிஷனில் தமிழக காங்கிரசார் மோடி kanyakumari யில் தியானம் இருக்க தடை விதிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறது. திமுகவின் ஆர் எஸ் பாரதியோ எப்பொழுதெல்லாம் பேசினாலும் மோடியை பற்றி வீரவேசனமாக பேசுவார். அவரோ இப்பொழுது அவர் தியானம் இருப்பதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, அவர் எங்கு வேணாலும் இருந்து கொள்ளட்டும், அதை பற்றி இல்லை, இதை பற்றி கவலைப்பட வேண்டியது தேர்தல் கமிஷன் தானே ஒழிய தமிழக அரசு அல்ல. தமிழகத்திற்கு பாரத பிரதமர் வந்தால் அவருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது கடமை, அந்த கடமையை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று சப்த நாடிகளும் அடங்கிய வழியில் ஆர் எஸ் பாரதி பேட்டி கொடுத்திருக்கிறார். மத்தியில் ஆட்சி அமைக்கப் போவது மீண்டும் பாஜக கூட்டணியா அல்லது இந்தியா கூட்டணியா என்ற பல கருத்துக்கள் வந்த வண்ணம் இருந்தாலுமே கூட இதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் கடைசி கட்ட தேர்தல் நடைபெறும் சூழ்நிலையில் kanyakumari விவேகானந்தர் பாறையில் மோடி தியானம் இருக்கிறார். இதை பல்வேறு விமர்சனங்களும் பல்வேறு குற்றச்சாட்டுகளும் மோடியின் பக்கம் வந்தாலுமே கூட அவர் தான் எடுத்ததை நினைத்தபடி சாதித்து கொண்டிருக்கிறார். மோடி நினைத்ததை சாதிக்கக்கூடியவர் என்று அவரை விரும்புபவர்கள் பரப்புவதற்கு லாவகமாக இருக்கிறது. ஒரு தியானம் இருப்பவர் இருபத்தி ஆறு கேமராக்களுடன் சென்றிருக்கிறார். நேற்று மாலைக்கு பின் அனைத்து ஊடகங்களிலும் மோடி குறித்த தியானம் குறித்த காணொளிகளும் போட்டாக்களுமே பதிவிட்டு வருகிறார்கள். அது எதிர்ப்பாக இருந்தாலும் ஆதரவாக இருந்தாலும் இதைத்தான் இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஒன்று கூடும் நேரத்தில் நாம் மாற்றி கட்டமைக்க வேண்டும் என்று மோடி நினைத்தார், நினைத்ததை சாதித்து கொண்டார். இப்படி இந்தியா முழுவதும் சாதித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டிலேயே மோடி தியானம் இருக்கும் சூழ்நிலையில் இந்தியா கூட்டணி தலைவர்களான காங்கிரசின் மல்லிகார்ஜுன கார்கேவின் இல்லத்தில் ஜூன் ஒன்று மாலை மூன்று மணி அளவில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, rahul gandhi மற்றும் ஜூன் ரெண்டாம் தேதி ஜாமீனில் வெளிவந்து சிறைக்கு செல்ல உள்ள ஆம் ஆத்மியின் நிறுவனர் அரவிந்த் கெஜ்ரிவால், பீகார் முன்னாள் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ், சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், மகாராஷ்டிராவை சேர்ந்த உத்தவ் தாக்கரே மற்றும் சரத்பவார் ஆகியோர் எல்லாம் ஒரே அணியில் தேர்தல் இறுதி நாளான நாளை கூடி அகில இந்திய அளவில் அனைத்து ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் முதல் பத்தியில் வந்துவிட வேண்டும் என்பதற்காக கூடி நாடாளுமன்ற தேர்தல்கள் எந்தெந்த வகையில் வந்தால் எந்த மாதிரியெல்லாம் நாம் இருக்க வேண்டும், மாற்றங்களை எதிர்கொள்ளும் வகையிலும் நாம் எல்லாம் எப்படி கூடி ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் விவாதிக்கும் வகையில் இந்த கூட்டம் கூட்டப்படுகிறது என்று கூறப்பட்டிருந்தது. இந்த கூட்டம் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே இந்த இந்தியா கூட்டணி உருவாவதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்த திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின் டெல்லி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். ஜூன் ஒன்றாம் தேதி கலந்து கொண்டு விட்டு ஜூன் இரண்டாம் தேதி காலை கிளம்பி சென்னை வர உள்ளார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு பின்புதான் பிரதமர் மோடி kanyakumari யில் தியானம் இருக்க வருகிறார் என்று கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று காலை முதல் தியானம் மேற்கொண்டிருக்கிறார். இந்நிலையில் நாளை நடைபெறக்கூடிய இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் கூட்டத்தில் மு க ஸ்டாலின் கலந்து கொள்ள மாட்டார். திமுகவின் சார்பில் tr baalu அவர்கள் பங்கேற்பார் என்று திமுக தலைமை அறிவித்துள்ளது. இது பல்வேறு சந்தேகங்களை உருவாக்கி இருக்கிறது. இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் விடையளிக்கும் வகையில் நாளை திமுகவின் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறுகிறது. தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் பொழுது கட்சியினர் எப்படி கலந்து கொள்ள வேண்டும் என்பதை விவாதிப்பதற்கான கூட்டம், முக்கிய கூட்டம் இருப்பதனால் ஸ்டாலின் செல்லவில்லை என்று திமுக தரப்பில் கூறினாலுமே கூட அது ஒரு இணையவழி கூட்டம்தான். இது ஸ்டாலின் டெல்லி செல்வார் என்று அறிவிக்கப்பட்டதற்கு பின் அறிவிக்கப்பட்டது. இதில் முழுவதுமாக இந்த கூட்டத்தை வழிநடத்தப் போவது வழக்கறிஞர் அணியை சார்ந்த என்ஆர் இளங்கோவன் தான். அதனால் ஸ்டாலினுக்கு அங்கு ஒன்றும் பெரியதாக வேலை இல்லை. ஆனால் திமுகவின் சார்பில் சொல்வதற்கான கரெக்டான காரணங்களை உருவாக்கி வைத்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் திமுகவின் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய கலைஞர் மு கருணாநிதியின் பிறந்தநாள் விழா ஜூன் மூன்று அன்று நடைபெற உள்ளது. தேர்தல் முடிவுகளின் காரணமாக கலைஞர் நூற்றாண்டு விழா நிறைவு விழா என்பதை ஜூன் மூன்று அன்று நடத்த இயலாத நிலையில் அதை மற்றொரு தேதியில் பிரம்மாண்டமாக நடத்தும் பணியும் இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதெல்லாம் ஒரு சாதாரண பதிலாக இருந்தாலுமே கூட பின்னணியில் என்னென்னவெல்லாம் நடந்திருக்கலாம் என்று அலசி ஆராய்ந்து பார்த்தால், முதல் முதலாக கடந்த வாரத்தில் பிரசாந்த் கிஷோரை அழைத்து திமுக மீண்டும் ஐபேக்குடன் இணைந்து தேர்தலை சந்திக்கும் வேலையை துவங்கியது என்று கருத்துக்கள் வந்ததன் அடிப்படையில் பாஜகவின் மோடிக்கு மிகவும் வேண்டப்பட்ட பிரசாந்த் கிஷோரை மீண்டும் துணைக்கு அழைத்து வந்து விட்டார் ஸ்டாலின். ஒருவேளை மீண்டும் பாஜகவே ஆட்சிக்கு வந்தால் அப்பொழுது பிரசாந்த் கிஷோரை பேசினால் சரியாக இருக்காது. தங்கள் கட்சியை வழிநடத்த வேண்டும். பல்வேறு முனைப்புகளோடு திமுக செயல்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள் உருவாகியும் பல்வேறு மாற்றங்களோடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது திமுகவுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்க போகிற தேர்தல் என்பதை உணர்ந்து பாஜக ஆட்சிக்கு வந்தால் பாஜகவினரோடு பேசுவதற்காகவே பிரசாந்த் கிஷோரோடு ஒப்பந்தம் மேற்கொள்ள இருக்கிறது திமுக என்ற கருத்து வந்தது. அதற்கு வலு சேர்க்கும் வகையில்தான் முதல்வர் ஸ்டாலினின் டெல்லி பயணம் ரத்தும் எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடி தமிழகத்திற்கு எப்பொழுதெல்லாம் வந்தாலும் go back Modi, go back Modi என்று அலறி அடித்து கொண்டிருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய திமுக உடன்பிறப்புகள் இன்று அமைதி காக்கிறார்கள்.
முக்கிய தலைவர்கள் எல்லாம், ஏன் ஆர் எஸ் பாரதியே சப்பக்கட்டு கட்டுக்கொண்டு இருக்கிறார். ஸ்டாலின் இப்படி பின்வாங்குவதற்கு முக்கிய காரணம் டெல்லியில் பின்னணியில் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதிரடி மாற்றங்கள் தான். பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரியை ஒரு மாதம் நீட்டிப்பு செய்கிறது பாஜக அரசு. அது மட்டும் இல்லாமல் இன்று மத்திய கேபினட் பணி நியமன கமிட்டியில் ஏழு இணைச் செயலாளர்களை இன்று புதிதாக அறிவித்திருக்கிறது மோடி அரசாங்கம். அதாவது வரும் தேர்தல் என்பது முடிவுகள் எப்படி வந்தாலும் சரி, ஒன்று அறுதி பெரும்பான்மையுடன் மோடி அரசாங்கம் மீண்டும் ஆட்சி அமைக்கும், அப்படி இல்லை என்றால் தொங்கும் பார்லிமெண்ட் தான் வரும் என்பதை உறுதியாக நம்புகிறார்கள் பாஜக மேலிடம். அறுதி பெரும்பான்மை வந்தாலும் எப்படி சமாளிப்பது அல்லது தொங்கு பார்லிமெண்ட் வந்தால் எப்படி சமாளிப்பது என்பதற்கான முன்னோட்டங்கள் எல்லாம் அதிகாரிகள் வட்டத்தில் இந்த மாற்றி கட்டமைப்புக்கும் வேலையினால் அதிகாரிகள் மட்டத்தில் மோடி தான் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறார் என்ற கருத்து பரவலாக பரவி வருகிறது. அந்த கருத்தின் வெளிப்பாடே அதிகாரிகள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகவே ஸ்டாலின் டெல்லி பயணத்தை ஒத்திவைக்கிறார். எதுவாக இருந்தாலும் ஜூன் நான்குக்கு பின் பேசிக்கொள்ளலாம், நடந்து கொள்ளலாம். ஒருவேளை மீண்டும் ஆட்சி அமைத்தாலும் கூட பாஜகவோடு இனி எதிர்ப்பு அரசியல் நடத்தி கொண்டிருந்தால் அதிமுகவை சுக்குநூறாக உடைத்தது போன்று திமுகவையும் விட்டு வைக்காது என்பதெல்லாம் நன்கு அறிந்து கொண்டு இன்னும் இரண்டாண்டு காலம் ஆட்சி தமிழகத்தில் நடைபெற இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் udhayanithi stalin ஐ துணை முதலமைச்சராக வேண்டும், தினந்தோறும் ஆளுநரோடு போராட வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் போக்கிதான் இரண்டாண்டு காலம் ஆட்சி நடத்த வேண்டும். முழுமையாக மக்களுக்கான நலத்திட்டங்களை கொண்டு சேர்த்தால் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள முடியும் என்று ஸ்டாலின் கணித்து வைத்திருந்து மீண்டும் மோடி ஆட்சி அமைத்தால் அவரோடு பணிந்து இணக்கமாக போக தயாராகிவிட்டார். ஒருவேளை தொங்கும் பார்லிமெண்ட் வந்தாலுமே கூட இந்தியாவில் அதிகமாக வென்றிருக்கக்கூடிய சிங்கிள் பார்ட்டி மெஜாரிட்டியாக பாஜக தான் முதலில் ஆட்சி அமைக்க அழைப்பார்கள். அப்படி பாஜகவை அழைத்தால் பாஜகவுக்கு நட்பு கரம் நீட்ட நவீன் பட்நாயக் ரெடியாக இருக்கிறார், மம்தா பானர்ஜி ரெடியாகிவிட்டார். ஆந்திராவில் யார் அதிகமாக ஜெயித்தாலும் சரி, அல்லது இருவர் ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடு இருவர் ஜெயிப்பதும் அது மோடிக்குத்தான் ஆதரவாக இருக்க போகிறது. அது மட்டுமல்லாமல் மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே என்ன ஜெயித்தாலும் தொங்கும் பார்லிமெண்ட் என்று ஒரு சூழ்நிலை வந்தால் அவர்களை ஈஸியாக பாஜக மடக்கிவிடும். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் மோடியை எதிர்த்தே ஆட்சி நடத்தினால் தங்களுக்கு பெரிய லாபம் இருக்காது. அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சி இப்பொழுதே பல பிரச்சனைகளோடு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியில் ராகுல் தான் பிரதமர் என்று கூற ஒரு காங்கிரஸ் தலைவர்களும் ரெடியாக இல்லை. கடந்த தேர்தலில் திமுக தலைவர் தான் ராகுல் பிரதமர் என்று அறிவித்தார். இந்த தேர்தலிலும் இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்று திமுக தலைவர் கூறியதை போன்று காங்கிரஸ் தலைவர்கள் கூற தயாராக இல்லை. மோடியை பார்த்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காங்கிரஸ் கட்சியினர் திமுகவின் தயவோடு தமிழகத்தில் தொடர்ந்து வெற்றிகளை சுவைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் கலைஞர் நினைவகம் திறப்பு விழாவிற்கு தமிழக காங்கிரசினர் வராமல் சீட் பேரம் நடத்துகிறார்கள். தேர்தல் முடிந்த சில நாட்களுக்குள் தமிழகத்தில் விரைவில் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று செல்வ பெருந்தகை கூறுகிறார். இதெல்லாம் தமிழக காங்கிரசின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய ப சிதம்பரத்தின் கைகரியம் தான். இவர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி ஆட்சி தான் வேண்டும் என்று இப்பொழுதே பேச துவங்கிவிட்டனர். இவர்கள் மட்டுமல்ல, இவரோடு சேர்ந்து மற்ற கூட்டணி கட்சிகளையும் சிதைக்கும் நடவடிக்கையில் காங்கிரஸ் கட்சியினர் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏனென்றால் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தேர்தலிலேயே அதிமுகவிடம் செல்வதற்கு தயாராகத்தான் மூத்த தலைவர்கள் இருந்தார்கள். ஒரே பிடியாக rahul gandhi ஒருவர் தான் திமுகவை தவிர்த்து யாரோடும் பேச்சு நடத்தக்கூடாது என்று கூறியதன் விளைவால் தான் இந்த தேர்தலிலேயே காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி முடிவானது. இந்த செல்லா காசான தமிழக காங்கிரசாரை மினியும் இழுத்து கொண்டு வைத்து கொண்டு பிரதமர் மோடியை பகைத்துக் கொள்ள வேண்டுமா, அதனால் திமுகவுக்கு என்ன லாபம் என்றெல்லாம் பல கணக்குகளை ஸ்டாலின் போட்டு வைத்துக் கொண்டுதான் காங்கிரஸ் அதிமுகவோடோ அல்லது புதிதாக களமிறங்க உள்ள நடிகர் விஜயோட கூட்டணி போட்டாலும் சரி, அவர்களை எதிர்கொள்ள தயாராக அவர்களுக்கு இறுதி யாத்திரை நடத்த ஸ்டாலின் முடிவெடுத்து விட்டார். தொங்கும் பார்லிமெண்ட் மீண்டும் அமைந்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் ஸ்டாலின் தமிழகத்தில் அதிகமாக ஜெயித்திருக்கக்கூடிய கட்சி திமுகவாக இருக்கும். அந்த மொத்த ஆதரவையும் மோடிக்கு வழங்க ஒரு கணக்குகளை போட்டு வைத்திருப்பதாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் அகில இந்திய அளவில் மூன்றாவது பெரிய கட்சியாக மீண்டும் திமுக தான் வரப்போகிறது. இந்திய அளவில் ஸ்டாலின் ஒருவர் தான் தங்களுக்கு எதிராக ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த மக்களை மாற்ற முடியாத நிலையில் தமிழகத்தில் வெல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை ஸ்டாலின் ஒருவரால் மட்டுமே உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மோடிக்கு எதிரான கட்டமைப்பை தமிழகத்தில் எந்த காலத்திலும் உடைக்க முடியாது ஸ்டாலின் என்ற ஒரு நபர் இருக்கும் வரை என்பதனால் முல்லை முள்ளால் எடுக்கும் வேலையை பாரதிய ஜனதா கட்சியினர் செய்ய தயாராக இருக்கிறார்கள். அதே ஸ்டாலினை வைத்து நட்புக்கரம் நீட்டி தமிழகத்தில் தங்களது கணக்கை துவங்க தயாராக இருக்கிறது மோடி தலைமையிலான ஆட்சி. இது மட்டுமல்ல, தங்கள் எப்படி இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி இருக்கவே கூடாது என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய பாஜகவினருக்கு சவாலாக இருப்பது திமுக மட்டும்தான். தமிழகத்தில் மட்டும்தான் காங்கிரஸ் கட்சி கடந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமாக எட்டு முதல் ஒன்பது சீட்டுகளை லாவகமாக ஜெயித்தது. அப்படி இங்கு தமிழகத்தில் அவர்கள் வெற்றி கணக்கை கொடுக்கவில்லை என்றால் மிக மோசகரமான கட்சியாகத்தான் காங்கிரஸ் கட்சி பாராளுமன்றத்தில் கடந்த தேர்தலிலேயே இருந்திருக்கும். காங்கிரஸ் கட்சி என்பது இந்நேரம் அழிந்திருக்கக்கூடியது. அதை கட்டி காப்பாற்றியதில் ஸ்டாலினுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. ஆதலால் காங்கிரஸை அழிக்க வேண்டுமேனால் ஸ்டாலினை நம்மோடு நட்புக்கரம் நீட்ட வேண்டும். தமிழகத்தில் அதிமுகவை அழித்து அவர்களது வாக்குகளை கேப்சர் செய்யும் செயல் திட்டத்தோடு பாஜக செயல்படுகிறது. நாம் தமிழர் கட்சியை அழித்து விட வேண்டும் என்றெல்லாம் செயல்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தில் இரண்டாம் இடத்திற்கு பாஜக வர வேண்டும் என்பதுதான் அவர்களது செயல் திட்டமாக இருக்கிறது. தாங்கள் தான் ஆட்சிக்கு வருவேன் என்று வெளிப்படையாக கூறினாலுமே கூட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் தமிழகத்தில் பாஜக ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு எதிர்த்த இரண்டாம் இடத்தில் பாஜக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான டெல்லியின் கணக்காக இருக்கிறது. அந்த கணக்குகளின் அடிப்படையில் ஸ்டாலினை வலையில் வீழ்த்த மோடி அனைத்து திட்டங்களையும் வைத்திருக்கிறார். அதில் ஒரு திட்டம்தான் செல்லுபடி ஆகியிருக்கிறதோ என்று அதிகாரிகள் மட்டத்தில் பேசப்படுகிறது. தொடர்ந்து அதிகாரிகள் மட்டங்கள் அனைவரும் மத்திய அரசுக்கு ஆதரவாகவும் மோடிக்கு ஆதரவாகவும் இருப்பதனாலும் அதிகாரிகள் வாயிலாக வரக்கூடிய தகவல்களின் அடிப்படையிலும் டெல்லி செல்லவிருந்த ஸ்டாலினின் பயணம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம், ஸ்டாலின் எடுத்து வைத்திருக்கக்கூடிய முக்கோண அரசியல் கட்டங்களில் எந்த திட்டம் வெற்றி பெறப் போகிறது, இதன் மூலம் ஸ்டாலினுக்கு கிடைக்கப் போகிற லாபம் என்ன, நஷ்டம் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம், வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.